Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஓடிட்டுருக்க ஒரு சீரியல் தான் மோதலும் காதலும். இந்த சீரியல் கண்டிப்பாக அந்த டைம் சேஞ்ச் ஆன உடனே ஒரு டவுட் இருந்ததுங்க, இந்த டைம் வந்து செட் ஆகாதே அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியே அந்த சீரியலை வந்து முடிச்சு விட்டாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த 6 o'clock time ஸ்லாட்டை வந்து ஏதாவது ரிப்பீட் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைம் வந்து ஏதாவது ஒரு சீரியல் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அந்த டைம் ஷிஃப்ட் பண்ணால் கண்டிப்பாக முடிஞ்சிடும். வேஸ்ட்டு டைம், உண்மையிலேயே வர்த்தே இல்லை. காலையில் நம்ம சமீரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் 1 hour இந்த கமெண்ட் போஸ்ட் பண்ணி 1 ஹவருக்கு முன்னாடி நான் பார்த்தப்ப Sameer bro really MK going to end அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எஸ்ன்னு அவரும் ரிப்ளை பண்ணியிருந்தார். மார்னிங்கே ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் நான் ஆஃபீஸ் போகிறதுனால என்னால் பேசி அதை வந்து போஸ்ட் பண்ண முடியலை. எல்லாருமே ஷேர் பண்ணதுக்கப்புறம் தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியுது. நைட்டு தான் அதுவும் என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. வேறு என்ன பண்ணுறது? அஃபிஷியலான அப்டேட் வந்து ஹீரோ சைட்லேயே வந்துருச்சு. இது ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். ஏன்னா ரொம்பவே நல்லா ஓடும், நல்லா இருந்த ஒரு சீரியல், பியூட்டிஃபுல்லான ஒரு பேர் சடனாக 6 o'clock time change பண்ணி சீரியலை எண்ட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக இந்த சீரியலை ஆஃப்டர்நூன் ஸ்லாட் போட்டிருந்தா கூட நல்ல ஒரு டிஆர்பி வந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணிட்டு இருந்துச்சு. ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த 6 o'clock டைமில் வந்து எந்த சீரியல் வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு டிஆர்பி வர்றது கஷ்டம்தான். ஏன்னா தமிழும் சரஸ்வதியுமே நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருந்தாங்க அந்த டைம் ஸ்லாட்டில். அந்த சீரியலையே முடிச்சு விட்டாங்க. விஜய் டிவி என்ன டிஆர்பி தான் எதிர்பார்க்குறாங்க அந்த 6 o'clock டைமில் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய வருத்தம். எனக்கு தெரிஞ்சு என்னோடய சஜஷன் அப்படின்னா ரிப்பீட் சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம். பாக்கியலக்ஷ்மி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த மாதிரி சீரியல்ஸ் ஏதாவது டெலிகாஸ்ட் பண்ணி அந்த டைமை வந்து ஃபில் பண்ணலாம். தயவு செஞ்சு வேறு எந்த சீரியலையும் அந்த டைமுக்கு சேஞ்ச் பண்ணி முடிச்சு விட்றாதீங்க. அதை மட்டும்தான் கேட்டுக்கணும்னு தோணுது.